அனைவருக்கும் அன்பான தமிழ் வணக்கங்கள். ஒரு சின்ன தகவல் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்கிற காலகட்டங்க. மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது நீர்நிலை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய செடி கொடிகள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வித பயம் இருக்கும். ஏன்னா பாம்புகள் எளிமையாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி பாம்புகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாம்புகளுக்கு சில தாவரத்தோட வாசனை வந்து பிடிக்கவே பிடிக்காதாங்க. அந்த வாசனைக்காண்டியே பாம்புகள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருமா. அந்த மாதிரி இருக்க தாவரங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது தாவரம் என்னென்னா வார்ம்வுட். இதோட வாசனை பாம்புகளால் தாங்க முடியாதான். அப்போ இந்த செடியை வாங்கி வீட்டோட முற்றத்துலையும் முகப்புலையும் பால்கனிலையும் நம்ம வாங்கி இதை வளர்க்கலாங்க. ரெண்டாவது என்னென்னா வேப்ப மரங்க. வேப்ப மரத்தோட வாசனையும் பாம்புக்கு பிடிக்கவே பிடிக்காதான். அதனால் வேப்ப மரத்தை சுற்றி வளர்க்கலாம். அதே மாதிரி வேப்ப இலையோட சாறு எடுத்து வீட்டுக்கு வெளியவும் நிலை கதவு இதில் எல்லாம் தெளித்து வச்சுக்கலாங்க. சின்ன சின்ன பூச்சி கூட அந்த வாசனைக்கு வராதான். நம்ம அழகுக்காக மஞ்சள் சாமந்தி பூ நிறைய வளர்ப்போம். அந்த மஞ்சள் சாமந்தி பூவோட வாசனையை பாம்புக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதான். அதனால் இந்த செடிக்கு அருகிலையும் பாம்புகள் வராதாம். அதே மாதிரி கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா? கற்றாழை மேல் பகுதி முள்ளு முள்ளாக இருக்கிறதுனால பாம்புகள் அது மேலே வந்து தங்குறதுக்கு யோசனை செய்யுமா. அதே மாதிரி கற்றாழை நிறைய நம்ம நட்டு வச்சோம்னா பாம்புகள் வராது. புடலங்காயோட வாசனையும் பாம்புக்கு பிடிக்கவே பிடிக்காதாங்க. இந்த செடியெல்லாம் வாங்கி நம்ம வீட்டை சுற்றி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நட்டு வச்சுட்டு வளர்த்து பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.